I'm going

மறுப்பவனை கண்டுபிடி No, தினந்தோறும் எழவு விழுவதாயிருக்கிறது என் வீடு கண்ணீரில் ஊற வைத்து ஒன்றை புதைத்து முடிப்பதற்கு நாலா பக்கமும் இருந்து அடுத்த வந்து விழும் இனங்களை என்ன செய்வது அப்படி அப்படியே விட்டது அப்போதே பிறந்த சிசுவை போல புத்தம் புதிதாய் வந்து விழும் பிணங்களை பேட்டி காணவும் ஆளுயர மாலை சார்த்தி அஞ்சலி செலுத்தவும் மீண்டும் மீண்டும் உண்மையை உணரவும் முன்பின் அறிந்திராத யாரோ எல்லாம் முற்றுகை இடுகின்றனர் என் வீட்டை பிள்ளைகளை தாண்டி தாண்டி போய் இன்பத்தில் அறிவுகளை பார்த்து

எல்லா பிணங்களுக்கும் இடத்தை ஒழுங்கு செய்வதிலேயே கழிந்து விடுகிறது என் நேரம் நெஞ்சில் வெடித்து சிதழும்படியாக எவ்வாறேனும் பிணங்கள் இல்லாத நாளொன்று வருமானால் இதுவரை செத்தவர்களுக்காய் நெஞ்சே வெடித்து சிதறும்படி கதறி அழ காத்திருக்கிறது என் துக்கம் பெருகியோடும் என் கண்ணீரில் உங்களுக்கான துளிகளை

மின்னும் வைரம் நான் முற்றிய கதிர்களின் மீது விழும் சூரிய ஒளி மழை நான் அதிகாலையின் அமைதியில் நீங்கள் துயிலழுகையில் சத்தமின்றி வட்டமிடும் பறவைகளை விரைந்து உயிரை அனுப்பும் விசை நான் இரவுகளில் நட்சத்திரங்கள் உமிழும் மென் ஒளி நான் என் கல்லறையில் நின்று கண்ணீர் விடாதே நான் அங்கு இல்லை நான் உறங்கவும் இல்லை என் கல்லறையில் நின்று கண்ணீர் விடாதே நான் அங்கு இல்லை நான் உறங்கவும் இல்லை பாதை அமைப்போம் அதிகார கோட்டைக்கு பாதை அமைப்போம் அதிகார கோட்டைக்கு பாதை அமைப்போம் அதிகார கோட்டைக்கு பாதை அமைப்போம் இது கலையாடுக்கு வீதி da pra தேவ் வாய்க்கால் அடி விடு உனக்கு புகட்டுகின்ற இரண்டாவது பாடம் இது உண்மைகள் நடமாட ஒரு நான் அனுமதிக்க மாட்டேன் என்னை உறுத்த நீ எம்மாத்திரம் பொய்களின் தொழிற்சாலை நாள் புனைவுகளின் கோட்டையில் பிறந்து வளர்ந்தவன் நான் உன்னால் என்னை ஒன்றும் செய்து விட முடியாது உங்களுக்கு அடையாளம் தெரிகிறதா போர்வைக்குள் ஒளிந்து கொண்டிருக்கும் இந்த கோர முகங்களை உங்களுக்கு அடையாளம் தெரிகிறதா முஸ்லிம்களின் பிணங்கள் புதைக்கப்பட்டன அவற்றோடு சேர்த்து உண்மைகளும் புதைக்கப்பட்டுவிடும் என்று நம்புகிறார்கள் நம்பிக்கை அரசியல் நடத்துபவர்கள் ஆனால் உண்மையில் அவை புதைக்கப்படவில்லை அவை உறங்கிக் கொண்டிருக்கின்றன உண்மையில் உண்மைகள் உறங்கிக் கொண்டிருக்கின்றன அந்த உண்மைகளின் ஆன்மானான் சமையத்தை தேர்வு செய்து கொள்ளவும் எனக்கு உரிமை உண்டு நான் வழிபடவும் எனக்கு உரிமை உண்டு உரிமை உண்டு உண்டுதானே உண்டு வேண்டுமானாலும் பின்பற்றலாம் வெறுப்பின் வெம்மையால் உன்னை யாரும் சுட்டெருத்தி விட முடியாது பயப்படாது இது எல்லோருக்குமான இடம் எல்லோருக்கும் இங்கே இடம் உண்டு

தாராளமா சாப்பிட்டுக்கோ உனக்கும் எங்க இடம் உண்டு பாருங்க இது எல்லாருக்குமான இடம் எல்லோருக்கும் இங்க இடம் உண்டு இது நாம நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும் இல்லன்னு வச்சுக்கோங்களேன் யாராச்சு வந்த நம்மள ஏமாத்திட்டு போடுவான் புரியுதுங்களா மாட்டுக்காரி ஒரு அடி அடிங்க